அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கண்டித்து உணர்த்துவார். சரி, இந்த காரியங்களை குறித்து ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தையை காண்போம். இங்கே பார்த்தீங்கன்னா யோவான் பதினாறாம் அதிகாரத்தில் பதினோராவது வசனம். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானும் மீண்டும் பிதாவின் இடத்தில் போகிறதுனால தேற்றவாளனாகிய ஆவியானவர் வருவார். அவரை உங்களுடைய பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உங்களுக்கு கண்டித்து உணர்த்துவார்னு இருக்கு. அதே காரியத்தில் பத்தில் ஏன் இதை கண்டித்து உணர்த்துவார்னு போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். அவன் செய்த கிரிகைகளினாலும் அவனுடைய செய்கைகளினாலும் அவனுக்கு தீர்ப்பு முன்பாகவே கொடுக்கப்பட்டது. எப்பொழுது தீர்ப்பு என்றால், இயேசு கிறிஸ்து இந்த சிலுவையில் அறையும் முன்பாக அவன் செய்த எல்லா காரியத்திற்குமாக தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. பாதாளத்தில் அடைக்கும்படியாக அவன் செய்த எல்லா காரியத்திற்கும் அடைக்கப்படும்படியாக தீர்ப்பை. இப்போ பார்த்தீங்கன்னா தீர்ப்பு உறுதியாகிவிட்டது, அதில் எந்த மாற்றமும் இல்லை, தீர்ப்பு உறுதி. ஆனால் தண்டனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறான். இந்த தண்டனை கடைசியில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்க்கப்படும் போது அப்பொழுது அவன் தண்டனையை பெறுவான், பாதாளத்தில் அடைக்கப்படுவான். இங்கே எதனால் தீர்ப்பு முடிவான பின்பாகவும் வைத்திருக்கிறார்? ஏன்னா மொத்தமாக ஒன்றாக சேர்த்துதான் ஒரே தண்டனை. அதனால் பார்த்தீங்கன்னா நாம் இன்னும் அநேக ரட்சிக்கப்பட்டும் ஞானஸ்தானங்கள் பெற்றும் நாம் இன்னும் சில காரியத்தில் அசட்டையாக இருப்போம். என்ன அசட்டைன்னு பார்த்தீங்கன்னா, அநேகருடைய காரியங்கள் இது கிருபையின் காலம், அதனால் தேவன் மன்னித்து விடுவார். ஆமாம், தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்துவது கிருபையின் காலம். ஆமாம், புதிதாக ரட்சிக்கப்படுவர்களுக்கு அவருடைய எல்லா காரியத்திலிருந்தும் தகுதி படல் பரலோகத்துக்குரியவனாக தகுதிப்படுத்தும்படியாக தான் இந்த கிருபை என்ற தேவன் தகுதிப்படுத்தும்படியாக அந்த கிருபையை கொடுத்தார். அது ரட்சிக்கப்பட போகிறவங்களுக்கு தான்.
ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே வருகையின் காலம். இந்த வருகையின் காலத்தை குறித்து தான் இவ்விடத்திலே கண்டித்து உணர்த்துவார்னு உள்ளாக அவர் வெளிப்படுத்துகிற காரியம் இதுதான். அவன் தீர்ப்பை பெற்றவன் அவன் செய்த காரியத்திற்கு, ஆனால் தண்டனை உண்டு. அதற்காக நாம் இன்னுமாக அநேக காரியங்கள் நம் ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். ஞானஸ்தானம் பெற்ற பின்னாடி அநேக காரியங்கள் நமக்கு உணர்த்துவார். நாம் அதை அசட்டியாக இது கிருபையின் காலம் என்று இருந்தோம் என்றால் இங்கே தீர்ப்பு முன்பாகவே, ஆனால் தண்டனை என்று வரும்பொழுது அந்த கடைசி நேரத்தில் தான் நமக்கு காரியங்கள் வெளிப்படும். ஏனென்றால் நீதி தான். நீதி என்பதே வசனத்தின்படி நடப்பது தான் நீதி. இந்த வார்த்தையின்படி நடக்கும்போது மாத்திரம்தான் அவன் விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதுன்ற காரியத்தின்படி பரலோகத்தில் நம்ம வசனத்தின்படி நடக்கும் பொழுது மாத்திரம்தான் அதனுடைய தீர்ப்பு எவ்வாறாக இருக்கும் என்றால் பரலோகத்தின் தீர்ப்பின்படியே இருக்கும். அதனால் இந்த கடைசியான கால வேளையிலும் நாம் அந்த வார்த்தை நிலைநிற்பவர்களாக இன்னுமாக ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்று உனக்கு ஆசீர்வாதம் உண்டு, அது உன்னை தேடி வரும். நீதியின்படி நடக்கும்போது, வார்த்தையின்படி நடக்கும்போது நாம் ஒன்றும் கேட்க வேண்டியதல்ல. ஆபிரகாமுக்கு எப்படி செல்வந்தனாக மாறினாரோ, ஐஸ்வ ஐஸ்வர்யவானாக மாறினாரோ, அதை எல்லாமே தேவன் எப்படி கொண்டு வந்தாரோ அதேபடி நீதியின்படி வார்த்தையின்படி நாம் நடக்கும்போது அவை எல்லாம் நம்மை தேடி வரும். ஓகே, இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.